200 கிலோவா? பூண்டு 100 கிலோ, கத்திரிக்காய் 30 கிலோ, கடுகு சீரகம் வெந்தயம் 100 கிராம், உப்பு போடக்கூடாது. எதுக்காயா அதெல்லாம்? மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதுக்கா? முக்கியமாக சிலிண்டரை ஆன் செய்யக்கூடாது. அட காமெடியே சிம்பிளாக கிடையாது. என்ன ஒரு சிரிப்பு. ஆமாம்மா நான் வரல, லாஸ்ட் லைக் லாஸ்ட் லைவ். ஆமாம் ஆமாம் மிதுன் ப்ரோ. சிஸ்டர் லைக் போட்டாச்சு, நன்றி கேப்டன் ப்ரோ. என்ன லைக் 10ல் இருந்துச்சு, இப்போ திரும்ப 9ல் போயிடுச்சு. யாரோ எடுத்து எடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க. டேய் சந்தோஷே, நீ தான் லைக்கை போட்டு போட்டு விளையாண்டுட்டு இருக்கிறியா? பிச்சி போடுவோம் பிச்சி. ரசிதா சிஸ்டர் உன் மேலே கோபம் இருக்குது. தங்கச்சி அந்த மலையை எங்கள் ஊருக்கு தள்ளிவிட. ஆனால் நல்ல மழை நான் இங்கே எங்கள் ஊரில் நல்ல மழை. 7 மணிக்கும் 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆனிச்சு. 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு மழை, நல்ல மழை. வாங்க பஞ்சநாதன் அண்ணா, வாங்க வாங்க. ஹாய்மா, சாரிம்மா கொஞ்சம் பிஸி. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, பரவாயில்லைங்கண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன ஸ்பெஷலு? லைக் டன்மா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. இப்போ 11 லைக்கு இருக்கு பாரு அக்கா. நீ போடலை, அது வந்து ப்ரோ போட்டது, கேப்டன் தம்பி போட்டது. தங்கச்சி எள்ளு கடையில் காயுதுமாவா? என்னண்ணா சொல்கிறீங்க புரியலைண்ணா. எள்ளு கடையில் காயுதா? என்ன சொல்கிறீங்க ஜெயசுராஜ் அண்ணா, புரியலை. எப்படி கண்டுபிடிச்ச அக்கா? டேய் ஒன்று தெரியாதாரா எனக்கு. ஹாய் தங்கம் பழனிசாமி அண்ணா, வாங்க வாங்க, வணக்கம் அண்ணா. என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்கண்ணா? என் கமெண்ட்டை முழுசாக படிக்க 500 ரூபாய் பரிசு. நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனால் வராது, வந்து வரும், தந்து தராது, வராமல் வரும், தந்து தராது. ஐயோ ஐயோ ஐயோ, என்னால் முடியலடா சமையலே, தலைவலி. ஏன் இப்படி? ரோஷினி வரலாக்கா? வந்துச்சு, போன லைவுக்கு வந்துச்சு, வரும், இந்த டைம் வரும். தங்கச்சி எள்ளு காட்டில் தெளிச்சிருக்கோம், களைவெட்டி இருக்குது, மழை பெஞ்சா நல்லா தலைக்கும், மழை இல்லாமல் நல்லா காயுது. ஐயோ அப்படியாண்ணா? வந்துடும் நான் வந்துடும். இந்த டைம் வந்து புரட்டாசி வந்து மழை பெய்கிற டைம் தானே வரும். ஃபீல் பண்ணாதீங்க, வந்துடும், மழை வந்துடும். மழை வந்து ஆமாம் எள்ளு செடி நல்லாயிருக்கும். ரைட் ரைட்டு. புரட்டாசி எள்ளு தெளிப்பாங்க. சாப்பிட்டேன். சாப்பிட்டாச்சா தங்கம்? நான் சாப்பிட்டேன் அண்ணா. பழனிச்சம்மா அண்ணா சாப்பிட்டேன் அண்ணா. நித்யானந்த ஹாய் அக்கா, ஹாய் கண்ணா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எம்எஸ் கனி ஹாய் ரேவதி, வணக்கம் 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 ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஹால்பன்ஸ் ஹலோ ஹாய், வாங்க, சாப்பிட்டீங்களா? I am police officer. நீங்கள் எந்த ஆஃபீஸராக வேணால் இருந்துட்டு போங்க ஆஃபீஸரே, ஓகேங்களா? குரங்கு வாயன் போயிட்டானா தூங்க, அடிச்சு போடானே உள்ள. ஏய் போய் தூங்கேண்டா.
நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. போ, டிவியில் ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்கு. எக்ஸாமுங்கிறதே மறந்து போயிடுற, போய் தூங்கு போ முதல்ல. இல்லை தங்கச்சி, ஆடி மாதமே தெளிச்சாச்சு. ஆடி மாதமானா ஆடிப்பட்டம், ஆடி பட்டத்தை தெளிச்சிருப்பீங்க, ரைட்டு. முதல்ல ஆடிப்பட்டம் தான் விதையே போடுவாங்க. எங்கள் ஊரில் வந்து பருத்தி, சோளம், சின்ன வெங்காயம் ஃபேமஸ். எங்கள் ஊரில் சின்ன வெங்காயம் ஃபேமஸ். பெரம்பலூர்னு எடுத்தாவே சின்ன வெங்காயம் தான் ஃபேமஸ். மணிகண்டன் ப்ரோ வாங்க ப்ரோ. ஏய் நீ தானடா அது? எத்தனை ஐடி மாற்றிட்டு வந்தாலும் எனக்கு தெரிஞ்சிரும்டா. டி சந்தோஷ், 13 நாளைக்கு போட்டியா? நன்றிடா. மழை பெய்கிறதா? ஆமா அண்ணா, ஆமாம் பழனிசாமி அண்ணா, மழை பெஞ்சிட்டு இருக்கு. 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆனிச்சுன்னு விடலை. மழை நல்ல மழை இன்னைக்கு எங்கள் ஊரில். நல்ல ஜில்லுன்னு இருக்கு காற்று. நிதிஷ்குமார் வா கண்ணு, வா கண்ணு, சொல்லு கண்ணு, சாப்பிட்டியா கண்ணு? பீட்டரண்ணா வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களாண்ணா? வந்துட்டீங்களா? சென்னை வந்துட்டீங்களாண்ணா? 15 லைக்கு, நன்றி அண்ணா. I love you Revathi அக்காவா? ஓகேடா தம்பி, ஓகேடா, சந்தோஷம்டாப்பா. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? ஐயோ என்னமோ நான் எப்பயாரும் படிச்சினே. நன்றியா. டேய் சாப்பிட்டீங்களா அக்கா? எம்கே சாமி, நான் சாப்பிட்டேன் கண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா கண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ஹவாரி ரேவதி, நல்லா இருக்கேன் பீட்டர் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா பீட்டர் அண்ணா? பட்டாசா? ஆமாம் ஆமாம், இடி இடிக்கும், ரைட்டு. பாத்திமா என் ஃப்ரெண்டு விஜய் அண்ணா. நான் C Fathima. Yes, I am in Chennai. Okay Peter அண்ணா, வந்துட்டீங்களா? சூப்பர் அண்ணா. சென்னையில் மழை இல்லை. நீங்கள் சென்னையா? சென்னையிலேயே மழை இல்லையா? பரவாயில்ல, எங்கள் பெரம்பலூரில் மழை பெஞ்சிருக்காட்டுக்கு. சென்னையில் நீங்கள் எதுவும் விதைக்க மாட்டீங்களா? இங்கே வந்து காட்டுலலாம் விதைச்சிருப்பாங்களா, அதனால மழை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சந்தோஷம் யாரு? அவன் ஒரு லூசு பாயாடா தம்பி மணிகண்டா. சந்தோஷம் ஒரு லூசு, அவன் லூசு மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பான். சரியா? இருக்கேன். அவன் ஒரு